யூகேஜி படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இனி உருவாக இன்னாத குறள். கனியிருப்ப காய் கவர்ந்தாற்று. செல்வத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்து எல்லாம் தலை. அன்பில்லர் எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்போமுதிய பிறர்க்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் இழுப்பம் தராதா ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவஞான நன்மையும் செய்துவிட உளம் நாடிக் குற்றமும் நாடும். அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள. தன்னன்றி அறுவர் பொய்யர்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மானம் பெரிது. வல்ல தனைய மலை நீத்த மாந்தரதம் உள்ளத் தனது உயர்வு. அறிவுடையார் எல்லாம் உயர் அறிவில்லார் எண்ணிலேனும் இலர். காலம் கருதி இருப்ப கலங்காதே ஞாலம் கருதுபவர். உடுக்கரை இண்டன் கைபோல ஆங்கே இடுக்கம் கலைதான் நட்பே. மனம் செய்ய நான் மாநதி சேர்ந்தார் நிருமிசை நீண்டு வாழ்வார். தோண்டி புரளி தோண்டுக அஃதில்லார் தோன்றலில் தோன்றாமை நன்று. முகநர நட்பது நட்பன்று நெஞ்சத்தே அகநர நட்பது நட்பே. என் நன்றி கொண்ட புழுண்டார் உயிரில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. துப்பார்க்கு துப்பாய் துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய் தூமழி. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்த இறைவனடி சேராத யாய்வராயினும் நாகாக்க. காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு செய்யாமல் செய்து உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தீயவை தீய பயத்தல தீயவை தீயினும் அஞ்சப்படும். எல்லாம் விளக்கே விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்றனை தூறும் மனக்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூக்கும் அறிவே. கேடில் விருட்சமும் கல்வி ஒருவருக்கு மடல்ல மற்றையவை அன்பும் மரணும் உளத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் கடமையும் அதே. தொழுதுண்டு வாழ்வாரை வாழ்வர் மெட்டெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார். அடக்கம் அமரர் உய்க்கும் அடங்காமை ஆறருள் உய்த்துவிடும். அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தான் ஆழ்வள புன்கண்ணீர் பூசத்தாரும் பயன்துகா செய்த உதவி நயன்தூக்கு நன்மை கடலின் பெரிது. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம் என்றும் புடமை தரும். இளமை இளமை வேண்டி பரிவுடைமை போட்டி ஒழுகப்பாடும். மிகுதியார் மிக்கவை செய்யாரை சார்ந்த தகுதியார் வென்றிவிட வாய்மை அன்பது யார் என்று யாதொன்று தீமை இல்லாத தோழர் என் நண்பன் என எழுத்தன்ப இவ்விரண்டு கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமை ராமாப்புடையிட்டு அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவதே அஞ்சல் அறிவர் தொழில். முயற்சி திருவினையாக்கும். முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். சுகத்தோடு ஒட்டும் ஒருவர் பழக்கற்றும் கல்லார் அறிவில்லாத ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம். பொறுத்தார்க்கு பொன்றும் துணியும் புகழ். இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மை மென்மை நல்வார் புகழ். பொறுத்தல் இருப்பன் என்பர் அதனை மறத்தல் அதன் ஒன்று. கண்ணுடைய என்ப கற்றோ முகத்திரண்டு புண்ணுடைய கல்லாதவர் நாளும் நன்றி புரிதல் பயனுய பம்பும் பண்பும் பாராட்டும் உலகே தெய்வத்தான் அகதி எனினும் முயற்சிதல் மெய்வருத்த கூலி தரும். அனைவருக்கும் நன்றி.
திறமைக்கு மிகப்பெரிய கைத்தட்டல்களை கொடுங்கள் பெற்றோர்.